Welcome to SK Real Estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பொள்ளாச்சியிலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து மெயின் ரோடு, பேக் சைடில் ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து 4 வழிச்சாலைங்க. நல்ல ஒரு அருமையான இடம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 10 சென்ட்டு. உங்களுக்கு வந்து இந்த ஒரு மேக்ஸிமம் 2 ஏக்கர் 3 ஏக்கர் 4 ஏக்கர் வேணால் இருக்குது. இந்த 1 ஏக்கர் வந்து கண்டிப்பாக மெயினில் கிடைக்கவே கிடைக்காதுங்க. நல்லா பாருங்கள், அருமையான பஸ் ரூட்டு மேலே இந்த லேண்ட் கொண்டு வந்துருக்குறேங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. மெயின் ரோடு பேஸுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது வந்து பார்த்தீங்கன்னா உடுமலை போகிற மெயின் ரோடு. மெயின் ரோடு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல ரோடு ஃபேஸிங் நல்லா கவர் ஆகுங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 அடி ரோடு ஃபேஸே வந்துருங்க. பாருங்கள், இப்போ அந்த கார் நிற்கிது பார்த்தீங்களா, இதே தான் பூமி. இந்த பூமியோட மேவரத் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் வந்துருங்க. அடிக்கும் தலைக்குமே நீங்கள் ஒரு 3 சைடில் மட்டும் ஃபென்சிங் போட்டிங்கன்னா போது, மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் கவர் ஆயிருங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாம். பூமிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாறையோ அல்லது வந்து இந்த மண் எடுத்ததோ குழியோ இல்லை லைன் கிராசிங் இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. ஒரு கமர்ஷியலான லேண்டு நீங்கள் வாங்கணும், மெயின் ரோட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த லேண்ட் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஒரு பில்டிங் கட்டுறதுக்குள்ள ஒரு அருமையான லேண்டுங்க இந்த லேண்டு. ரொம்ப வில்லேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நியர்பையில் இருக்குதுங்க. பக்கத்துலேயே காலேஜு, ஊர் இதெல்லாம் ரொம்ப பக்கமாக இருக்குது. சைட் போட்டிங்கனாலே நல்ல மூமெண்ட் ஆகுங்க. அதே மாதிரி ஒரு பெட்ரோல் பங்க்கு, ஒரு கல்யாண மண்டபம், இல்லை ஒரு garments factory, company, steel company, இது மாதிரி நீங்கள் ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் எது கொண்டு வர மாதிரி இருந்தாலுமே ரோடு அக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்லேயே இருக்கிறனால ஒரு கண்டெய்னர்லாம் வந்து போகிறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. நல்ல ஒரு மெயினில் ஒரு பில்டிங்க்கு இது கட்டி விட்டு ஃப்யூச்சரில் ரெண்டல் வர மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு இந்த லேண்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு ஓனர் ஆஃபர் பண்ணுறது ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,75,00,000 ரூபா கேட்குறாங்க ஒரு ஏக்கருக்கு. மொத்த பூமியோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 10 சென்ட் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமி, ஸ்கொயரான பூமி, நல்ல தார் ரோடு மட்டத்துக்கு இருக்குது, குழியெல்லாம் கிடையாதுங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இது பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். லொக்கேஷன் அனுப்பிச்சி தர்றேன். கோயம்புத்தூர்லேருந்து கார் எடுத்திங்கன்னா பைபாஸ்லேயே வந்துக்கல காட்டுக்கு. வேறு எங்கேயும் நீங்கள் சிட்டிக்குள்ளே போக வேண்டியது இல்லைங்களா, அவுட்டர்லேயே பைபாஸ் வருது. பைபாஸில் வந்து இறங்குனீங்கன்னு பூமி மெயினில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் லேண்டு வந்து இது ஒரே ஒரு லேண்டு தான் இருக்குதுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லக் இருந்தால் நீங்கள் உடனடியாக வந்து பாருங்கள். பார்த்து உடனடியாக கிரையம் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாங்க. டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்குது. இது போக வேறு ஏதாவது லேண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே SK Real எஸ்டேட்டுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அக்ரி லேண்ட் நம்மக்கிட்ட நிறைய இருக்குதுங்க. 1 ஏக்கர்லேருந்து 30 ஏக்கர் வரைக்கும் வச்சுருக்குறேங்க. உங்களோட லேண்டுக்கு ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனல் மூலிமா ஆட் போட்டு கொடுத்து நல்ல முறைக்கு சேல் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பஸ் போகிறது. நம்ம காட்டுக்குள்ளே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். பஸ் போகுது பார்த்தீங்களா, நல்ல மெயின் ரோடு பேஸே வந்துடுங்க லேண்டு. கண்டிப்பாக ஒரு டைம் இந்த லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்கள். Thank you.